Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட நேற்று போட்டிருந்த வீடியோவில் ரெண்டு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, செவந்தி செடிக்கு வந்து என்ன மாதிரி உரம் கொடுத்தா செவந்தி செடி வந்து ந பூக்கும், என்னோடய வீட்டில் செவந்தி இருக்குது பூக்கவே மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது செவந்தி செடி பூக்கிறதுக்கான சீசன் கிடையாது. அப்படி நம்ம பூக்க வைக்கணும்னா அதுக்கு நிறைய ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். ஸோ அவங்க என்ன உரம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக ரெண்டு சிஸ்டரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, பட் ஆனால் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இல்லை பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கூட லைக் பண்ணுங்கள். என்ன டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாம் உங்களுக்கு ரிப்ளை கொடுப்போம். இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோடய வீட்டில் வந்து ரொம்ப நாளாக செவந்தி செடி வச்சுருக்கேன். எனக்கு செவந்தி செடினா அவ்வளோ பிடிக்கும். பட் ஆனால் வந்து என்னோடய செவந்தி செடியில் பூவே வரமாட்டேங்குது, அப்படியே இருக்குது, வளர்ச்சி கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது நம்ம நம்ம சேனலில் எப்போவுமே வந்து சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே வந்து செடிகளுக்கு வந்து உரம் தயாரிக்கிற மாதிரி தான் வீடியோ போட்டிருப்போம். அதே தான் இன்றைக்கும் வந்து வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன வேண்டான்னு சொல்லி தூர ஊற்றுற இதை வச்சு தான் நம்ம செடிகளுக்கு வந்து கொடுக்க போகிறோம். லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாக க்ரோத் இருக்கும். ஸோ அதனால நம்ம மோஸ்ட் ஆஃப் வந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுப்போம். இந்த ரெய்னி சீசனில் தான் வந்து கண் இது இது திட உரங்கள்லாம் கொடுப்போம். இப்போ வந்து லிக்விடாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமான ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ இன்றைக்கான ஃபெர்டிலைசர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான். உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சின்ன பொருள் தான், அதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். இதை நாம் செவந்தி செடிக்கு மட்டும்தான் கொடுக்கணுமா, மற்ற செடிகளுக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னா இது எல்லா செடிக்கும் கொடுக்கலாங்க. அவ்வளோ ஒரு சூப்பர் ஃபெர்டிலைசர், நல்ல க்ரோத் இருக்கும். காய் செடிகள்லாம் நிறைய காய்கள் காய்க்கும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் செடிகளுக்கு இதை யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி ரிசல்ட் இருக்குதுன்னு பாருங்கள். செவந்தி செடி மட்டும் இல்லை, பூச்செடிகள் காய் செடிகள் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். ஒரு சூப்பர்வான ஃபெர்டிலைசர் தான். ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்க்கலாம். இதுதான் அந்த ஃபெர்டிலைசர். இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரிசி கழுவுன தண்ணி. இதை வந்து பால் பாத்திரத்தில் வச்சுருக்கேன். அப்படின்னா நமக்கு டபுள் இது கிடைக்கும். வீடியோ வந்து நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பட் ஆனால் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய வந்து என்ன இது பண்ணுறோன்னு தெரியாது. ஸோ ஸ்கிப் பண்ணாதீங்க. பால் பாத்திரத்தோட தண்ணியில் தான் வச்சுருக்கோம். இது வந்து செடிகளுக்கு வளர்ச்சியை கொடுக்கும், அதே டைமில் வந்து நுண்ணுயிர் பெருக்கத்தை அதிகமாக்கும். ஸோ அடிக்கடி இந்த இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர் நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்க கொடுக்க தான் வந்து நமக்கு க்ரோத்தும் இருக்கும், நிறைய பூக்களும் இருக்கும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தண்ணியில் இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா டைலூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது செடிக்கு கொடுக்க போகிறோம். நல்லா டைலூட் பண்ணியாச்சு. டைலூட் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து செடிகளோட வேர்களுக்கு மட்டும் கொடுத்தா போதாது, செடிகளை இந்த மாதிரி இலைகளில் எல்லா இலைகளையும் படுற மாதிரி தெளித்து விடணும். அப்போ தான் அந்த சத்து வந்து இலைகளும் அப்சர்வ் பண்ணிக்கும். இப்படி நம்ம கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கும் நம்ம செடிகளும் வந்து நிறைய பூக்கள் பூக்கும், நிறைய சைடு பிரான்ச்சஸ் எல்லாம் வச்சு நிறைய துளிர்கள் வரும். நேற்று வந்து செவந்தி செடி எப்படி கேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மா ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவும் கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ஸோ கண்டிப்பாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thanks for வாட்சிங்.